முக்கியமான ஒரு டைரக்டரோட வந்து அட்லீஸ்ட் சார் டிஸ்கஷன் இருக்கேன் அது ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது மாதிரி ஒரு தகவல் எனக்கு வந்துருது டைரக்டர் எதுவும் பார்க்கல இதை அது யாருங்கிறத நம்ம பேசலாம் இதற்கிடையில் வந்து அஜித் சார் வந்து பத்து வருஷம் வாய்ப்பு வந்ததுக்கு அப்புறம் வந்து உடனே அப்போ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தார் அதை எதற்காக எடுத்தார் சோசியல் மீடியா வேறு மாதிரிலாம் பேச முடியுது பூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்ம வணக்கம் சார் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இந்த படத்தோட பத்தி வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து தரேன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க என்ன நடந்தது அஜித் சாரோடைய ஹெல்த் இப்போ எப்படி இருக்கு சார் இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு டயட்டோட வந்து அஜித் சார் டிஸ்கஷன் இருக்காரு அது ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது மாதிரி ஒரு தகவல் எனக்கு வந்தது அது டயரெக்டே எதிர்பார்க்கல அது யாருங்கிறத நம்ம பேசலாம் இதற்கிடையில் வந்து அஜித் சார் வந்து பத்து வருஷம் வாய்ப்பு வந்ததுக்கு அப்புறமே வந்து உடனே அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தார் அதை எதற்காக எடுத்தார் சோசியல் மீடியா நேரமாரியெல்லாம் பேசப்பட்டுச்சு நம்ம என்ன ஏதுங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்னு நினைக்கிறேன் அதுவும் சொந்தமாக நம்ம பேசலாம் இப்போ அப்பலோ ஹாஸ்பிட்டல்ல வந்து சார் வந்து திடீர்னு போனார் போயிட்டு ஒரு பதினோரு மணி பதினொன்று மணி வரைக்கும் திடீர்னு போயிட்டு ஒரு லைட் செக்அப் தான் போனார் பட் இதை அப்படியே கட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து அவருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் உருவாச்சு இப்போ இதே சேம் அப்பலோல போய் கண்டிப்பாக அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதுதான் காதல வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் நரம்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் சின்ன டாக்டர்ஸ் சொல்லி அதன் பிரகாரம் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க அவருக்கு டோட்டலா பாத்தீங்க அப்படின்னாலே அஜித் சார் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் உடம்புல இருக்கு நிறைய ஆப்ரேஷன் வந்துருக்காரு வேற எந்த ஒரு மனுஷனும் இந்த அளவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிருந்தாலும் சத்தியம் வீட்டு வெளில வர மாட்டாங்க இவரு ஃபைட் பண்றதும் சரி டான்ஸ் கிளாஸ் சரி கார் ரேஸ்ல போறதும் சரி ஒரு லிமிட்டே இல்லாம ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு பட் அவ்வளவு ஹெல்த் கண்டிஷன்ல வச்சுட்டு ஸோ லாஸ்ட் இயர் இந்த மாதிரி போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது டாக்டர்ஸ் வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை அஜித்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரொசீஜராக இருங்க டிராவல் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க அப்புறம் ஹேப்பியாக உள்ளே வந்தாங்க அப்புறம் ரெண்டு படம் பண்ணார் கார்ரைஸில் போனாங்க மூணாவது ப்ளேஸ் ரெண்டு இடம் வந்தார் செகண்ட் ப்ளேஸ் ஒன்று வாங்கினார் திரும்பி சென்னை வர்றாங்க சென்னை வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தாக அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும் இது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து டயட் கண்ட்ரோலில் போனார் இந்த கார் ஒரு லிமிட்டெடு அந்த கேஜ் வேணும் ஸோ அப்படி இருக்கும்போது வந்து டயட்டில் போனாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 மாச காலம் வந்து ஃபுல் டயட்டில் இருந்து வெறும் ஹாட் வாட்டரை சாப்பிட்டுட்டு டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துட்டாங்க ஸோ ப்ரோட்டீன் டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு உடம்பு இம்மிடியட்டாக ஒரு தேர்ட்டி கேஸ் ரெடியூஸ் பண்ணாங்க அது சத்தியமாக யாராலுமே முடியாது அது டாக்டர் டீஸ் பண்ணும் பண்ணுனாங்க ப்ராப்ளம் வந்து வரான்ற டேஸில்னா ஸோ அப்படி உடம்பை இழைச்சு ஸ்கிம்மாக்கி நீங்கள் இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அஜிஸ் டிஃப்ரெண்ட் தெரியும் அதை ஸோ கார் ரைஸ்ல போகிறதுக்காக பண்ண விஷயம் அதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் ஹெல்த்தாக ஒரு பாதிப்பு உருவாச்சு பட் ஆனால் அதுக்கடையிலேயே வந்து திரும்பி மெட்ராஸ்க்கு லாஸ்ட் மன்த் வந்துட்டு ஒரு இருந்து திரும்பி ஃபாரின் போய்ட்டு ஸோ இப்படி அவருடைய ட்ராவல் டிராவல் டிராவல்னு போயிட்டு இருக்கும்போது இப்போ லாஸ்ட் வீக் சென்னை வந்தாங்க சென்னை வரும்போது சேப்பாப் ஸ்டேடியில் போனால் பார்க்க பார்க்கணும் ஃபேமிலியோட அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வெளியில வந்து இந்த கேம்ஸில் போகிறது ஃபேமிலியோடு போய் ஸ்டேடியத்தே கலக்கினார் இந்த பக்கம் தோனி ஒரு பக்கம் இந்த பக்கம் அஜித் ஒரு பக்கம் கலக்கி அங்கே யாரை பார்க்க வந்துருக்காங்கன்னு தெரியல சரி தலை தோனியா தலை ஆகுது மாதிரி போய் அது ஒரு பரமரம் கட்சி அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க சோ இந்த இப்படி இப்படியே போகும்போது கொஞ்சம் ஹெல்த் அதான் டல்லா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் அதான் டெய்லியும் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் திடீர்னு பார்த்தா ஏர்போர்ட்ல ஒரு சின்ன இன்சிடென்ட் வேற க்ரௌடாக ரொம்ப ஜாம ஆகி போகும்போது அந்த கூட்ட நெரிசல் எல்லாம் எல்லாருக்கும் அஜித் ஒரு மாசம் இல்லையா இங்கே தோறது இங்கே தோறது கையை பிடிச்சது காலை பிடிச்சிருக்குன்னு காலையில் கூட்டத்தில் மிதிச்சு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சு அந்த பீரியட் அப்போ அதோட வந்து வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டாங்க பார்த்தா மறுநாள் காலையில் கொஞ்சம் டிஸ்டர்பான் சரி ஹெல்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இமீடியேட்டாக அப்போலோக்கு போகணுன்னு சொல்லிட்டு போனாங்க அதை சோசியல் மீடியாவில் பல பேர் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவர் ஜென்ரலாக ஒரு நார்மல் செக்அப் எப்பவுமே போவார் சண்டே ஒரு நூறு போவாங்க லாஸ்ட் இயர் போகும்போது தான் இந்த ப்ராப்ளம் வந்து அதை சால்வ் பண்ணிட்டு வந்தாங்க ஏன்னா கார் ரேஸில் போகிறதுனால அவர் அப்போ செக்அப் எடுக்கணும் ஸோ டாக்டர் அட்யூஸ் தான் போகிறாங்க அப்படி போகும்போதான் திடீர்னு இந்த சூழ்நிலையில் வந்து அப்போலோக்கு காலையில் லெவன் ஓ கிளாக் போனாங்க போகும்போது வந்து ஜென்ரலாக டாக்டர்ஸ்லாம் அடிஷ் பண்ணுறாரு பார்க்கும்போது இந்த ஏர்போர்ட்ல நடந்த அந்த கால் மிதிச்சது கால் டேமேஜ் அதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுலேயே கிடையாது கூட்டத்தில் லேசா நெரிசல் ஏற்பட்டது அவ்வளவுதானே தேவை மற்றபடி இருந்த டயட் கண்ட்ரோலில் இருக்கும் போது அந்த இழைக்கப்பட்ட அந்த உடம்பு முப்பது கேஜி வரைக்கும் ரிடியூஸ் பண்ணுவோம் அப்போ வந்து உங்களுக்குள்ள ஏதாவது சம்திங் இருக்குமா ப்ராப்ளம் இருக்குமா என்ன அவருக்கு அவரே செக்அப் பண்றாங்க சாகனிமா அதான் சொன்னாங்க செக்அப் பண்ணிட்டு வந்துட்டோம் ஹேப்பியா இருக்கும் திருப்தியா இருக்கும் ஓகே அப்படிங்கும் போது அஜித் ஷாகனி ஏதாவது சொன்னாங்க அஜித் கேப் கேட்பார் ஸோ ஒய்ஃபே தான் வந்திரு மந்திரம் கிடையாது ஏன்னா அந்த ஓப் பண்ணுறாங்க ஸோ அதன் தான் அந்த அப்போலோவுக்கு போனாங்க செக்அப் பண்ணாங்க நார்மல் செக்அப் அவர் அந்த ப்ரோட்டீன் டேப்லெட்ஸ் எடுத்துட்டு உடம்பை இழைச்சது இப்போ எப்படி இரு கண்டிஷன் ஏன்னா திரும்பி ஃபாரின் போகணும் இவர் திரும்பி இந்த மாதம் ரெண்டுக்குள்ளே போகிறாங்க அதுக்கடையில் சில விஷயங்கள்லாம் இங்கே ஃபில்அப் பண்ணுறாங்க அவங்க செக்கப்பு போயிட்டு இருப்பாங்க டாக்டர்ஸ் எந்த விதமான ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்து ஹாப்பி அனுப்பிச்சி விட்டாங்க இதுதான் நடந்த விஷயம் இப்போ இதற்கடையில அப்படியே நீங்க கட் பண்ணி போனோம் விருதுகளை நம்ம போறாங்க நினைப்போம் ஒரு தகுதியான ஒரு நபருக்கு சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்ட விருது இது பத்மபூஷன் இதை சில பேர் வந்து அரசியல் கண்ணோட்டத்தோட அரசியல் சார்பா இதை அஜித்து கொடுக்கப்பட்டுச்சு தான் அவருக்கு கிடைச்சது அப்படின்னா ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க இது ஐடி சரி சில அஜித்தி வேண்டப்படாதவங்களும் சரி இதை அப்படியே புகையை எழுத்துறாங்க பட் அதெல்லாம் கிடையாது இது பத்மபூஷன் கொடுக்கப்பட்டது வந்து அரசியல் நோக்கமே கிடையாது அஜித்ன்றது ஒரு மனிதருக்கு காங்கிரஸ் சாதனை படுத்திருக்காரு உலக லெவல்ல வந்து இந்தியாவுடைய கொண்டு போய் மூணாவது பிரைஸ் வாங்கி கொண்டு யாரா அஜித் ஸோ இவர் ஒரு மீடியாவில் இருக்கார் ஆர்டிஸ்ட் இவர் இருக்கும்போது எல்லாம் ஷாக் நம்ம அவர் எதுவும் ரெண்டாயிரத்தி மூணுல கலந்து கிட்ட வச்சாரு போனார்ன்ற ஒரு விஷயம் இருந்தால் கூட பிரைஸ் வாங்கினது இப்ப தான் அப்புறம் இயர் தேர்ட் வாங்கினார் இப்போ செகண்ட் ப்ரைஸ் ஒன்று வாங்கினார் ஸோ இப்படி இப்படி வாங்கி அப்படி ஒரு லெவல்ல போகும்போது ஃபிலிம்லயே அவருடைய ரேஞ்ச் அதிகம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடமாக திரையுலகத்தில் இருக்கிற ஒரு சகாப் தமிழிஸ்ட் அவரை பல பலதரப்பட்ட பல பண்ணவர் குட்படைகளுங்கிறது மிகப்பெரிய ஹிட்ட கொடுத்த வேலை ஸோ இதே கடையில் வந்து எல்லா பேரும் கொடுக்கும்போது சிறப்பான நபர் இவர் இதுக்கு தகுதியானவரா அப்படின்னு இந்திய அரசு வந்து ஒன்றுக்கு பத்து ரூபா செலக்ட் பண்ணுவாங்க நாலஞ்சு கமிட்டி போட்டு ஃபில்டர் பண்ணிட்டே இருவாங்க அப்படி ஒன் பை ஒன்னா வந்து கடைசியில் அஜித் அப்படிங்கிற மனிதர் கொடுக்கப்பட்ட இவருக்கு வந்து பத்ம பூஷன் இதை சில பேர் சில விதமாக வேற மாதிரி கண்ணோட்டத்தோட பேசுறாங்க எதுவுமே கிடையாது சிறந்த மனிதருக்கு சிறந்த படைப்பாளிக்கு சிறந்த வீரர் கொடுக்கப்பட்டது இந்தியாவா இந்தியாவுக்கு இவர் பெருமை தேடி கொடுத்தாரு அதுக்கு இந்தியா இவரை கௌரவிக்குது அவ்வளவுதான் கண்டிப்பா ஏன்னா காங்கிரஸ்ல இப்போ ஒரு நடிகர் வந்து காங்கிரஸ்ல போயிட்டு இருந்தது சாதாரண விஷயம் கிடையாது சார் பட் இவர் எதையுமே இவர் லட்சியம் சொல்லி போனார் அதற்கு இந்தியாவை பெருமை தேடி தந்தார் அதுக்கு இந்திய அரசு வந்து அவரை கௌரவிக்கணும்னு சொல்லி செலக்ட் பண்ணா அதுக்கு பத்தம் புஷன் விருது வழங்கப்படுது இதுதான் காரணமே தவிர எந்த காரணமே கிடையாது சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில அவர் இந்த ஆட்டோமொபைல்ஸ் மொபைல்ஸ் வைக்க இந்த காரை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பண்ணும்போது பண தேவைகள் நிறையப்படுது அப்போ வீட்டில் வந்து கேட்கறாங்க கேட்கும்போது வந்து இது பெரிய லெவல்ல இருக்கு அப்படின்ற ஒரு பதில் வரும்போது சரி நமக்கு நாமே இத ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள அஜித் போறாரு அப்போதான் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போது ஒரு சூழ்நிலை வந்து சரியான நபத்துல வந்து ஒரு நபர் வந்து சந்திக்கிறார் அஜித்த சந்திச்சு ஒரு சீக்கிரம் கொடுத்தாரு நீங்க படத்தில் ஆக்ட் பண்றது விருப்பம் இருக்கா மாடலிங் விருப்பம் இருக்கா அப்படின்னு விஷயம் போது அஜித் அதுக்குள்ளே போகிறதுக்கு விருப்பம் அவருக்கு கார் ரேஸ் அதான் அம்பிஷன் லட்சியமே அதான் அப்படிங்கிற காலை வாங்கிக்கிறாங்க நீங்க தேவைப்பட்டா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கட்டு போறாங்க ஒரு பீரியடுக்கு அப்புறமே அஜித் வந்து டிராவல் பண்ணி போது சிந்திக்கிறாங்க சரி அந்த காலை வச்சுட்டு அவருக்கு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்றாங்க இப்படி தான் அவருடைய மீடியாக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒன்று வருது அப்படி வரும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு மாடலிங் தான் வர்றாரு மாடலிங் வந்து ஒரு விளம்பரத்துக்கு வர்றாங்க அந்த விளம்பரம் சக்ஸஸ் ஆகுது ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியோக்கு உள்ளே வர்றாரு அப்படி வந்து பார்க்கும்போது அந்த அந்த மாடலிங்ல வந்து அஜித் யாருன்னு பேசப்படுத்தும் போது அந்த அமராவதி ஆட்டோமேட்டிக்காக ஒரு வாய்ப்பு அவர் சினிமாவுக்கும் மாடலிங் இன்ட்ரெஸ்ட்ல அவருடைய இயங்குல கார் அப்படிங்கும் போது இந்த பண தேவைகள் அதிக அளவுல தேவைப்படுது அப்ப சினிமாவுக்குள்ள போனோம்னா தான் நம்ம வந்து இந்த படங்களை நிறைய வரது வாய்ப்பு இருக்கும் நம்மளுடைய கனவு நிறைவேறும் சொல்லிட்டு அந்த மாடலிங் வந்து சினிமாவுக்கு வராது ஃபர்ஸ்ட் அவர் அமராவதி வருது அதே சொல்லிச்சு புரியாது பணம் சூழ்நிலை அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையை படங்கள் டக்கு டக்கு டக்குன்னு கம்மிட்டாரு ஸோ ஒரு பக்கம் கம்ப்ளீட் ஆகுது ஒரு பக்கம் ஹிட் ஆகுது ஒரு பக்கம் பணம் வருது இந்த பணத்தை வச்சுட்டு அவருடைய கார் ரேஸ் அந்த ஆட்டோமொபைல்ஸ் அந்த அந்த லெவலில் டிராவல் ஆகுறாங்க இதற்கு விட்டுவின் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு நடந்த விஷயங்கள் நிறைய இதுக்குள்ள ஆக்சிடென்ட் ஆனது அதுக்குள்ள போனது அந்த அந்த ஸ்பைனல் கார்டெல்லாம் ஆப்ரேஷன் இருக்காங்க கார்ல ஆப்ரேஷன் ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் சில்வர் பிளேட்லாம் வச்சு ட்ராவல் பண்ணிருக்காங்க இவ்வளவு சிரம சிரமங்களுக்கும் நடுவில் தான் அவருடைய கார் ரேஸ் அச்சீவ்மெண்ட் பண்ணாரு இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில முப்பது வருடமாக டாப் லெவலில் இருக்காரு கார் ரேஸ் வச்சு இன்னைக்கு ஒரு பிளேஸ்ல வந்து டிராவல் பண்ணி போறாங்க இதற்கு இவ்வளோ இவ்வளோ தகுதியான ஒரு நபருக்காக கொடுக்கப்பட்ட அந்த பத்மபூஷன் ஸோ கண்டிப்பாக இது நீ சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான டிசர்வான பர்சன் தான் அவர் உட்பேடகளுக்கு அப்புறமா அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லை அடுத்த படம் இவர் என்ன பண்ண போகிறாருன்னு இண்டஸ்ட்ரியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு ஏன்னா இது ஒரு பெரிய கலெக்ஷனு எல்லா ஃபேன்ஸையும் தேட்டர் ஓனர்களே நிறைய பேர் இன்ட்ரிவியூ கொடுத்தாங்க ரொம்ப நாளுக்கு அப்புறமா கூட்ட வராங்க வ அதனால கேக்குறேன் அடுத்த படம் யாரு கூட அதற்கு என்னன்னா குர்தளுடைய மிகப்பெரிய வெற்றி அந்த வெற்றியை வந்து சத்தியமா இந்தளவு வெற்றியான யாரும் எதிர்பார்க்கல தேட்டர்ஸ் ஒன்றர்லாம் படத்தை பார்த்துட்டே ரொம்ப ஹேப்பியா இதுதான் எங்களுக்கு வந்து கலெக்ஷன் அல்ல அப்படின்றது மாதிரி ஆடியன்ஸ் சொல்லுவாங்க பப்ளிக் அப்படியே சொல்லுவாங்க குழந்தையெல்லாம் வந்து படத்தை மிகப்பெரிய லெவல்கிட்ட ஹிட்ல கொடுத்தாங்க இன்னைக்கு கலெக்ஷன் கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபா வரைக்கும் இதுவரை கலெக்ஷன் இன்னைக்கு மேற்கொண்டு போகிறது வாய்ப்பு வச்சுக்கோங்க இப்போ இதற்கு அடுத்த படம் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சரி தியேட்டர் ஓனர் சரி டைரக்டர் சரி மற்ற ஹீரோக்களும் அஜித் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு கழுது போகிற மாதிரி அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க அஜித் ஸோ இப்போ அஜித் வந்து முக்கியமான ஒரு நபரோட டைரக்டரோட வந்து டிஸ்கஷன் இருக்காரு அவர் வேறு யாருன்னு கூட தான் தகவல் தகவல்கிறது ஒரு அருமையான ஒரு கதையை ஒன்று சொல்லியிருக்காரு அந்த கதையை டெவலப் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க இப்போ இங்க இங்கேருந்து இப்போ இந்த மாதத்துக்குள்ள ஒரு திரும்பி ஃபாரின் போகிறதுக்கு முன்னாடி இந்த கதையை ஃபுல்லோ பண்றாரு கேட்கறாரு யார் டாக்டர் அவர் டிக்ளேர் பண்றாரு இதுக்கிடையே தனுஷ ஒரு வாய்ப்பு ஒண்ணு இருக்கு அவரு ஒரு பக்கம் ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ஆதிக் தான் நிறைய நைன்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன் காரணம் வந்து புட்பாளர்களுடைய மிகப்பெரிய வெற்றி வந்து அதாவது எல்லாரும் எதிர்பார்க்கும் அதிகமா இருக்கிறதுனால அதிஷா ஆதி காம்போ மீண்டும் இணைந்தால்தான் நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீல் இது அதிசாரும் ஃபீல் பண்றாரு ஆதிக்கு வந்து ஒரு கதை ஆல்ரெடி ஷூட்ல இருந்தோம் லைன் கட்டாங்க ரொம்ப பிடிச்ச போய் டெவலப் பண்ணி பாதி டோட்டலாக டோட்டலா பாதிக்கும் அஜித்தும் இந்த டிஸ்கஷனுக்கு இருக்காங்க ஸோ இந்த கூட்டணி வந்ததுலாம் ஏன்னா அதனுடைய மிகப்பெரிய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓடிடியா நூறு கோடிக்கு மேல சேர் சேட்டலைட் ஏவி சேல்ஸ் இதில் முந்நூறு கோடி ரூபாய் தியேட்டர் கலெக்ஷன்ஸ் இதுவே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி கிட்ட நெருங்கிடுச்சு உங்களுக்கு இதற்கு அடுத்து இவங்க பண்ணுனாங்கன்னா இதோட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லா வரைக்கும் நினச்சிட்டு இருக்காங்க ஆதிக்கும் அஜித்தும் தான் ரெண்டு பேரும் சேரதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்கு ஏன்னா ரெண்டு பேரும் தான் இப்போ டிஸ்கஷன்ல போய்கிட்டே இருக்காங்க ஸோ அதனால வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு ஸோ கூடிய விரைவில் அந்த அறிவிப்பு வரும் அவர் ஃபாரின் போகிறது மட்டும் இந்த அறிவிப்பை கொடுத்துட்டு தான் ஃபாரின் போகிறாங்க ஓகே சார் இப்போ இவங்க ரெண்டு பேர் பார்த்துருக்காங்க மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க ஆக்சுவலா இதை தான் ரசிகர்களும் எதிர்பார்த்தாங்க ஸோ நம்ம பல முறை சொல்லியிருக்கோம்ல இந்த மாதிரி கமெண்ட்ஸு அஜித் ரசிகர்கள் போடுற கமெண்ட்ஸு வர்ற வீடியோக்களெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க சோஷியல் மீடியா அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு ஒரு நாள் இவங்க ரெண்டு பேர் கம்மிட் ஆனாங்கன்னா எப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கல அஜித் சார் வந்து அவங்க அந்த பிக்ஸ் பண்ணுவாங்க இன்னும் அஜித்துக்கு என்னன்னா மாசி கிரியர் பண்ணலாம்னு சொல்லிக்கு ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுவாரு அக்டோபர் முடிச்சோம்னா நவம்பர் வராங்க நவம்பர் வந்தோன்னா இதோட ஷெட்யூல் ஆரம்பிக்கும் சோ ஏகம் சிங்கிள் ஷெட்யூலா போற மாதிரி ஒரு பிளானிங்ல அஜித் வந்து பேசிருக்காரு நவம்பர் நெக்ஸ்ட் இயர் வந்து அனைவரும் அவங்களுக்கு பொங்கலோ இல்லை பிப்ரவரியோ வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த படம் வர்றதுக்கு இது மிகப்பெரிய அவங்க பேசப்படும் இதனுடைய கலெக்ஷனோட அடுத்த பணப்பொருளுடைய கலெக்ஷன் இவையா இருக்குங்கிற மாதிரி ஸ்கிரிப்ட் அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கிறதால எனக்கு ஒரு தகவல் அஜித் சாரே டோட்டல் ஆஃபேர்க்கா வேறு யாரையுமே இப்போதைக்கு மீட் பண்ணி கமிட்மெண்ட்ஸ் பண்ணணும்னாங்கிற சூழ்நிலை போகிறாங்க அவங்க கட்டுறது அதனால் ஆதிக்கும் அஜிக்கும் தான் வீட்டும் இடைகிறாங்க நவம்பருக்கு அப்புறம் இந்த ஷூட்டிங் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட் ஏன்னா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக்கு தான் படம் பண்ணணும் அப்படின்னு தியேட்டர்ல ஒரு குரல் கொடுத்தவங்க இன்னைக்கும் மீண்டும் ஏன்னா சக்ஸஸ் கொடுத்துட்டா அடுத்த படத்தோட லெவல் வேற மாதிரி இருக்கும் அதுதான் நேச்சுரல் அது இண்டஸ்ட்ரியும் அதுதான் லைக் பண்ணும் புதுசா ஒருத்தர் வந்துட்டு பண்ணும்போது அதனுடைய ஸ்டைல் எப்படி தெரியாது இவர் ஃபேன் பாயா இருந்தா கூட அஜித் வந்து மாசா கொண்டு போய் கான்சென்ட் கேட்டு ஸோ அதனால மீண்டும் ஒரு ரெண்டு பேர் வினை வந்து இணையிறாங்க நவம்பருக்கு அப்புறம் ஷூட்டிங் ஓகே சார் இப்போ இது ஒரு பெரிய அப்டேட்டாக இருக்குது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேட்குற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அஜித் சார் வந்து இந்த மாதிரி குட் பேட் அக்லி படம் வந்து இவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சு சோ அதுக்கு அவருடைய ரியாக்ஷன் என்ன நல்லா சரி இப்ப கூட அவங்க மனசு சந்தோஷப்படுறது என்ன வீட்டுல ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க சார் நீங்க படம் பார்க்கும் போது சார் சொல்றாங்க மட்டும் மாஸ் தியேட்டர் கிளியுது இது வந்து நீங்க வந்து வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி ஷாலினி ஒன்று சொல்லணும் அவருமே ஹேப்பி ஆனாச்சு அப்போ லேடிஸ்க்கு பிடிக்குமா நீ உனக்கு ஓகேன்னா மற்ற லேடிஸ் பிடிக்கும் ஃபேமிலிஸ் பிடிக்கும் ஏன்னா பக்கா கமர்ஷியல் மாசா இருக்கு இது வந்து அதாவது யங்ஸ்டர்ஸ் ரசிகர்களுக்கு படம் மட்டும் தான் நான் நினைச்சேன் உனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் மைண்ட் வரை இருக்குன்னு சொல்றீங்க போது அவரும் ரொம்ப ஹாப்பியான அங்கேயே டோட்டலாக மைண்ட் செட் ஆயிட்டார் இந்த படம் வேற லெவல் படம்னு சொல்லிட்டு அவர் என்கொயரி பண்ணிட்டேன்னு சுரேஷ் சந்திரா கூட சார் ஃபேமிலி அடிஸில் உள்ள வந்துட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி அவரு பிரிஷத்தை கொடுத்தாரு இந்த படம் பார்த்தீங்கன்னா தியேட்டர்ஸ் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அடிட்ஸ் வரும் அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியானாங்க அடுத்த படமே ஆதிக்காஜி தேயிறாங்கன்னா ஃபேமிலி அடிஸ் திரும்பி உள்ளே வரும் அவங்களுடைய செயல் எல்லாமே வந்து நீட்டாக பார்ப்பேன் ஏன்னா நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே கிடையாது ஸோ ட்ரிபிள் மீனி டைலாக் கிடையாது நீட்டாக பண்ணி இருக்கும் அப்படின்றது குட் பேடம் கிடையாது அதனால இந்த படம் வந்து மீண்டும் வந்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எல்லா பேரும் வரதுக்கான ஒரு படமாக தான் இருக்கும் குட் பேடம் பார்த்துட்டு அவர் ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் அதான் இடையில வந்துட்டு போனார் இந்த படம் இப்போ திரும்பி வந்து இங்கே ஜாலியாக இருக்காங்க மட்டும் அடுத்த படம் இதே கூட்டணி கன்ஃபார்ம் ஆகுது கண்டிப்பாக குட் பேடை பொறுத்த அவர் வந்து வெரி வெரி ஹாப்பி அஜித் சார் ஓகே இப்போ இதை வந்து அஜித் ரசிகர்களுக்கு தான் இந்த எல்லா கிரெடிட்டும் போய் சேரும் ஸோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து அஜித் ரசிகர்கள் இந்த காம்பினேஷனை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களே கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணிட்டோம் ஸோ நீங்கள் கொடுத்த அப்டேட் வந்து அஜித் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும் ரொம்ப நன்றி சார் அடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் அடுத்த வீடியோவில் நீங்கள் சொல்லணும் சார் ஆ